அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் என் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் இந்துமதி உதயகுமார். கதை கேட்க வந்த அத்தனை வாசகர்களையும் நம் சேனலின் சார்பாக வரவேற்கிறேன். இப்போ நம்ம பார்க்க போகிற கதை ஜன்னல். வாங்க கதைக்குள்ளே போகலாம். நல்லா சந்தோஷமா ஊர் சுற்றி பார்க்க வந்த இடத்துல விமலாவுக்கு இப் இப்படி ஒரு கஷ்டம் நடந்திருக்க வேண்டாம். தவிச்சு போயிட்டா. இப்போ என்ன செய்யறதுமா? அம்மாவை பயத்தோட பார்த்துட்டு இருந்த மீனாவை பார்க்கும் பொழுது பரிதாபமா இருந்தது அவளுக்கு. இடிஞ்சு போய் உட்காந்துட்டா விமலா. எங்கேயோ ஊரு விட்டு ஊர் வந்து ஹோட்டல்ல ரூம் எடுத்து தங்கி இருக்கும் பொழுது தானா இந்த மீனா பொண்ணு பெரியவளாகணும். இப்படி ஒன்ன இது நாள் வரைக்கும் நினைச்சு கூட பார்த்தது இல்லையே. அதுவும் மீனாவுக்கு பத்து வயசு தானே ஆகுது. குழந்தை எவ்வளோ சந்தோஷமா கிளம்பினா. விமலாவும் தான் இந்த ட்ரிப்பை எவ்வளோ ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருந்தா. சென்னையில அவ்வளோ பெரிய வீடும் அவ்வளோ ஆட்களும் இருக்க எங்கோ ஒரு மூலையில இந்த கன்னியாகுமரியில வந்து தானா இப்படி ஒரு சந்தோஷமான நிகழ்வு நிகழணும். இந்த ஊர்ல கால் வச்சு ரெண்டு மணி நேரம் தான் ஆகுது. தோ விமலாவோட கணவன் ரகு கூட இப்போதான் ஹோட்டல் மேனேஜர் கிட்ட சாப்பாட்டு விஷயங்களை பத்தி கேட்டுட்டு வர போயிருக்கான். அவனுக்கு இன்னும் கூட இந்த விஷயம் தெரியாது. இவங்க கூட வந்திருந்த மற்ற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அவங்க அவங்களுக்காக ஒதுக்கப்பட்டிருந்த ரூம்கள்ல அவங்களோட பெட்டி படுக்கைகளை வைக்கிறதும் அமக்கலமா சிரிக்கிறதுமா காதுல விழ சீன்னு ஆயிடுச்சு விமலாவுக்கு. இவ்வளோ சந்தோஷங்கள்ல இருந்தும் அவ மட்டும் ஒதுக்கப்பட்டவள் மாதிரி உணர்ந்தா. இது மாதிரியான ஒரு பயணத்துக்கா நாலு வருஷமா திட்டம் போட்டு திட்டம் போட்டு கடைசியில எல்லா நேரம் கூடி வந்து இந்த இடத்துக்கும் வந்து சேர்ந்த பிறகா இப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலை உண்டாகணும். ஆபீஸுக்கு நாலு நாள் லீவ் விட்டு அங்க ஒர்க் பண்ற அத்தனை பேரும் குடும்பத்தோட கிளம்பி இருந்தாங்க. இந்த தடவையாவது நீங்க உங்க ஃபேமிலியோட வந்துதான் ஆகணும்னு அத்தனை பசங்களும் ரொம்பவும் வற்புறுத்தினாங்க. ரகு வந்து விமலா கிட்ட சொல்ல, எனக்கு மட்டும் ஆசை இல்லையா என்ன? நமக்கு தான் வீட்டை விட்டு கிளம்ப முடியாம இங்கேயே முடங்கி கிடக்க ஆயிரம் கால் கட்டி இருக்கே. விமலா குத்தலா சொன்னா. அவ கால் கட்டுன்னு சொன்னது யாரன்றத புரிஞ்சதும் காதுல வாங்காத மாதிரி ரகு நின்னுட்டு இருந்தான். அவனுக்கு தெரியாத என்ன விமலாவோட எரிச்சல் முழுசும் யார நினைச்சா இப்படி பொங்குன்னு. அதுக்கு என்ன பண்றது? பொண்டாட்டிக்காக பெத்தவளை வீட்டை விட்டு வெளியில தள்ளிட முடியுமா? இல்ல அவளை கழுத்தை நெரிச்சுதான் கொன்னுட முடியுமா? அம்மா கிட்ட அளவு கடந்த பாசம் உண்டு ரகுக்கு. ஆனா உண்மையிலேயே ரகுவை பெத்தப்போ ஏற்பட்ட வலிப்பு நோயினால்தான் அவளோட காலு ரெண்டும் முடங்கி போய் இப்படி மூலையிலேயே உட்கார வேண்டிய நிலைமை ஆயிடுச்சு லக்ஷ்மிக்கு. அவளோட காலத்துல பிரசவத்துக்காக பெரிய டாக்டருக்கு போற பழக்கம் எல்லாம் கிடையாது. ஊருக்குள்ளேயே இருக்கிற ஏதாவது ஒரு மருத்துவச்சிக்கிட்ட தான் பிரசவம் பார்த்துக்கணும். அந்த மருத்துவச்சியோட அஜாக்கிரதையினாலையும் அறியாமையினாலையும் ஏற்பட்ட விளைவு தான் இது. அவ குழந்தை பெத்த பிறகு உயிர் பிழைச்சதே அதிசயம்.
லக்ஷ்மியோட பதிமூணாவது வயசுலயே அவளுக்கு கல்யாணம் நடந்தது. பதினாலாவது வயசுல மாமியார் வீட்டுக்கு வந்தா. பெரிய மனுஷியாகி பதினாறு வயசு ஆகும்பொழுது ரகு பிறந்தான். அம்மாவோட கால்களை மொத்தமா பிடுங்கிக்கிட்டு. ரகுவோட அப்பா இந்த ஒரு சூழ்நிலைக்கு அப்புறம் ரெண்டாம் கல்யாணம் கூட பண்ணிருக்கலாம். அந்த காலத்துல அதெல்லாம் ஒரு சகஜமான விஷயம். ஆனா அவர் அப்படி செஞ்சுக்கல. பொண்டாட்டிய உட்கார வச்சு அவ்வளவு பணிவிடையும் செஞ்சாரு. அவளோட ஊனத்தை பெருசுபடுத்தாம வெளியூர் போகும் பொழுதெல்லாம் தங்கூடையே ஒரு சக்கர நாற்காலியில அவளை கூட்டிட்டும் போவாரு. அவ இப்படி ஒரே இடத்துல இருந்தா மனசு சும்மா அவளோட ஊனத்தை பத்தியே நினைச்சிட்டு இருக்கோம். நான் போற இடத்துக்கு அவளும் வரட்டுமே, எனக்கு ஒன்றும் அவ பெரிய பாரம் இல்லை. கேட்குறவங்க கிட்ட எல்லாம் இப்படி பதில சொல்லி அவங்க வாயை அடைச்சிருவாரு. எதிராளியே ஒரே வார்த்தையில பதில் பேச முடியாம அடங்கி போயிடுவாங்க. இவ்வளோ இருந்தும் லக்ஷ்மிக்கு தான் இவ்வளோ அன்பான கணவன் கூட வாழ கொடுத்து வைக்கலையே. அவளோட இருபத்தஞ்சாவது வயசுலேயே அவரும் இறந்துட்டாரு. இவ விதவையாகிட்டா. ரகுவை வளர்த்து ஆளாக்குற பொறுப்பையும் இவளை கவனிச்சுக்கிற பொறுப்புன்னு மொத்தமும் மாமியார் வீட்டு மனுஷங்க தலை மேல விழ முகசுளிப்போட இவளை ஒரு அனாவசிய சுமையா மூளையில தள்ளிதான் எல்லாமே நடந்தது. அன்னைக்கு ஓரக்கத்திகளோட அலுப்பான பார்வையும் எரிச்சலான திட்டுகளையும் தாங்கிக்க வேண்டியிருந்தது. இன்னைக்கு மருமகளோட கோபதாபங்கள் அத்தனையும் தாங்கிக்க வேண்டிய சூழல்ல இருக்கிறா. ரகுவோட அந்தஸ்துக்கு வீடு நிறைய வேலைக்காரங்க இருக்காங்க தான். மாமியாருக்காக ஒரு துரும்ப கூட அசைச்சதில்ல விமலா. ஏதோ பெருசா சொன்னாலே இந்த வீட்ல இருந்து போகிறதுக்கு நமக்கு முடியுமா என்னன்னு. நாலு வருஷமா இந்த பயணத்துக்கு கலந்துக்காததுக்கு அவ மாமியார் லக்ஷ்மி ஒரு காரணமே இல்லை. பாவம், அவ பாட்டுக்கு போட்டதை தின்னுட்டு கட்டிலோட முடங்கி கிடக்குறா. அவளுக்குன்னு ஒதுக்கப்பட்ட ரூமை விட்டு அவ வெளியே வந்ததே கிடையாது. வருஷ கணக்காகுது அவ அந்த ரூம்குள்ளேயே முடங்கி கிடக்குறா. ரகுவோட கல்யாணத்துக்கு முன்னாடி எப்பாவது சக்கர நாற்காலியில உட்காந்துக்கிட்டு வீட்டுக்கு பின்பக்கம் இருக்கிற தோட்டத்துல வேலைக்காரியோட உதவியோட சுத்தி வந்துகிட்டு இருந்தா. ஆனா விமலா வந்த பின்னாடி அதுவும் இல்லாம போச்சு. சுத்தமா வெளி உலக தொடர்பே அறுந்து போச்சு. சக்கர நாற்காலியோட அந்த கீச்சிடுற சத்தம் மருமகளுக்கு தலைவலியா இருக்குன்றதுதான் காரணமா. லக்ஷ்மியோட பொழுதுபோக்குக்கு கட்டில் பக்கத்துல இருக்கிற ஜன்னல் வழியா கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் தெருவை எட்டி பாக்குறது தான். இவளால விமலாவுக்கு ஒரு கஷ்டமும் இல்லைனாலும் கோபம் வந்தா சொல்லி காட்டுறதுக்கு மாமியார் தான் கிடைப்பா அவளுக்கு. நாலு வருஷங்களுக்கு முன்னாடி ஆபீஸ் டூருக்கு கிளம்பினப்போ விமலாவோட தங்கைக்கு கல்யாணம் நிச்சயமாக இருந்தது. அதுக்கு ஏத்த மாதிரி ஒவ்வொரு தடவையும் ஏதாவது ஒரு தடங்கள் வந்துகிட்டே இருந்துச்சு. அண்ணன் பையனுக்கு பிறந்த நாள், விமலாவுக்கு வந்த மஞ்சள் காமால, லேடிஸ் கிளப்போட ஆண்டு விழான்னு ஏதாவது ஒரு காரணம் நாலு வருஷமா தடையா வந்துகிட்டே இருந்துச்சு. ஆனா கேக்குறவங்களுக்கு எல்லாம் அவ உருட்டுறது என்னமோ மாமியாரோட தலையத்தான்.
இப்படி ஒரு கால் கட்டு இருக்கிறப்ப நம்ம எங்க போறது எங்க வர்றது? அதுக்கெல்லாம் கொஞ்சம் அதிர்ஷ்டம் வேணும். என் தலையெழுத்து, நான் என்னைக்கு இந்த வீட்டுல காலடி எடுத்து வச்சேனோ சனீஸ்வரன் என்னை கெட்டியா பிடிச்சுக்கிட்டான். இதோ பக்கத்துல இருக்கிற மாம்பழத்துல தான் என் பிறந்த வீடு இருக்கு. வாரத்துக்கு ஒரு தடவை போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வரலான்னா முடியுதா இங்க? அவ பாட்டுட்டு புலம்பிட்டே இருப்பா. ரகு இவ்வளவையும் கேட்டுக்கிட்டு தெய்வமேன்னு உட்காந்துக்கிட்டு இருப்பான். விமலாவை ஒரு வார்த்தை கூட அதட்டி பேச முடியாது அவனால. ஏன்னா மீறி பேசினா அவ தாங்க மாட்டா. பொல பொலன்னு அழுது தீத்துருவா. அவனுக்கு தெரிஞ்ச ஒரே வழி அவன் அம்மாவை சமாதானப்படுத்துறது தான். அம்மா, அவ பேசுறதெல்லாம் நீ ஒரு பொருட்டா நினைக்காத, என்னமோ சொல்லிட்டு போறான்னு காதுல வாங்காம விட்டுடு. எனக்கு தெரியாதாடா கண்ணா, இதுக்கு போய் நீ ஏன் வீணா மனசை குழப்பிக்கிற? உன் பாட்டியும் அத்தைகளும் உன் சித்திகளும் சொல்லாத வார்த்தையா இப்போ இவ சொல்லிட போறா? அவ சின்ன பொண்ணு தானே, எல்லாம் கொஞ்ச நாள் ஆனா சரியாயிடும். அம்மாவுக்கு ஆறுதல் சொல்ல வந்த மகனுக்கு லக்ஷ்மி உட்காந்து ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருப்பா. இந்த முறை கூட ரகு அம்மா சொல்லிதான் இந்த ட்ரிப்புக்கே கிளம்பினான். அவளை கூட்டிட்டு எங்கேயாவது ஊருக்கு போய் பத்து நாள் சந்தோஷமா இருந்துட்டு வாயேண்டா. இந்த வயசுல சுத்தி பார்க்காம அப்புறம் எப்ப பாக்குறது? நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் மகனுக்கு ஏதாவது புத்திமதி சொல்லி ரெண்டு பேரையும் சந்தோஷமா இருக்க வைக்க அவளும் பாடுபட்டுட்டு தான் இருக்கா. எல்லாம் முடிஞ்சு இப்படி கிளம்பி வந்த இந்த நேரத்துல இப்படி ஒரு நிகழ்வு. ரகுவுக்கு மீனா ஒரே பொண்ணு, ரொம்பவும் செல்லம். மகளை வீட்டுல விட்டுட்டு ரெண்டு பேருக்கும் வெளியூர் போறதுல விருப்பம் இல்ல. குழந்தைக்கும் நாலு இடத்த சுத்தி காட்ட வேண்டாமா? அவளும் நாலு விஷயங்களை தெரிஞ்சுக்க வேண்டாம்? இப்படி பல பல ஆசைகளோட கிளம்பி வந்தவங்களுக்கு இப்போ என்ன செய்யறதுன்னு தெரியாம திகைச்சு போய் நின்னுட்டு இருந்தாங்க. இப்ப என்ன செய்யறது விமலா? ரகு அவகிட்ட கேட்டான். என்ன செய்ய, எல்லாம் சாமி கோயிலா பாக்கறதுக்கு பிளான் போட்டிருக்கோம். இன்னைக்கு முழுக்க இங்க, நாளைக்கு திருச்செந்தூர், அடுத்த நாள் சுசீந்திரம். குழந்தைய கூட்டிட்டு கோயிலுக்கும் போக முடியாது. இப்படியே தனியா ரூம்லயும் விட்டுட்டு நாம மாத்திரம் கோயில் குளம்னு போகவும் எனக்கு மனசு வரலங்க. விமலா அழாத குறையா சொன்னான். அப்பவே நினைச்சேன், உங்க அம்மாவோட வயித்தெரிச்சல் தான் நம்ம இவ்வளவு தூரம் வந்தும் எதையும் சந்தோஷமா அனுபவிக்க முடியாம போயிடுச்சு. பழக்கம் போல வாயோயாம புலம்ப ஆரம்பிச்சா. கூட வந்திருக்கவங்க அத்தனை பேரும் பீச்சுக்கு போயிட்டு கன்னியாகுமரி அம்மனையும் தரிசிக்க கிளம்பி போயிட்டாங்க. போற போக்குல விமலாவை துக்கம் விசாரிக்காத குறையா விசாரிச்சுட்டு போனாங்க. நீ வேணா அவங்க கூட போய் சாமி பார்த்துட்டு வாயேன் விமலா, நீ வர வரைக்கும் நான் மீனாவுக்கு துணையா இங்கேயே இருக்கேன். நல்லா இருக்கு நீங்க சொல்றது. குழந்தைய தனியா விட்டுட்டு எனக்கு என்ன கோயில் கொள்ள வேண்டியிருக்கு? அப்படி ஒரு சந்தோஷம் எனக்கு என்ன தேவையா? நீங்க வேணா உங்க ஃப்ரெண்ட்ஸோட எல்லா இடத்துக்கும் போயிட்டு வாங்க, எனக்கு கொடுத்து வச்சது அவ்வளவுதான். என்னதான் அவ சொன்னாலும் ரகுவுக்கும் இவங்களை விட்டுட்டு போக மனசில்ல. இருந்தாலும் அவனுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வற்புறுத்தினதால கடை தெருக்கு வரைக்கும் போயிட்டு வரேன்னு கிளம்பினான். கோயிலுக்கு வேணா போக வேண்டாம், பீச்சில் காலார நடந்துட்டு வரலாம்ல, அப்படியே குழந்தை மீனாவுக்கும் கடை தெருக்களை எல்லாம் சுத்தி காமிச்ச மாதிரி இருக்கும். ரகு ரொம்ப சாதாரணமா தான் சொன்னான். ஆனா விமலாவுக்கு வந்ததே கோபம். நீங்க பேசுற பேச்சு உங்களுக்கே நல்லா இருக்கா? பாவம் அவ எவ்வளோ வலியில இருக்கா, அவளை கூட்டிட்டு எங்க போறது? அவளே இப்படி திடீர்னு நடந்த இந்த ஷாக்க புரிஞ்சுக்க முடியாம அழுதுகிட்டு இருக்கா. அவளால ஒரு அடி கூட நடக்க முடியாது. இதுல குழந்தைய கூட்டிட்டு கடத்தெருக்கு போயிட்டு வர்றதா? அதெல்லாம் வேண்டாம், நான் அவளுக்கு துணையா இருக்கேன். நீங்க போயிட்டு எங்களுக்கு காஃபி டிஃபன்னு ஏதாவது வாங்கிட்டு வாங்க. அந்த நாலு நாளும் ஜெயிலில் அடப்பட்ட பறவைகளா விமலாவும் மீனாவும் இருந்தாங்க. விமலாவது தான் தங்கி இருந்த லாட்ஜோட போர்ட்டிகோலையோ இல்லை எதிர்த்தாப்புல இருந்த வெத்தலை பாக்கு கடை வரைக்கும் போய் நின்று வேடிக்கை பார்த்துட்டு வருவா. ஆனா மீனா அந்த ரூம்லயே அடைஞ்சு கிடந்தா. விமலா ரொம்பவும் வற்புறுத்தினா அறையோட ஜன்னல் பக்கமா வந்து உட்காந்து அந்த புது ஊரோட தெருக்களையும் போயிட்டு வர மனுஷங்களையும் ஏக்கத்தோட பாப்பா. விமலாவுக்கு மகளை பார்க்கும் பொழுது துக்கமும் அழுகையும் பொங்கி பொங்கி வந்தது. அவளோட வயசு ஒத்த பசங்கள் எல்லாம் எவ்வளவு ஜாலியா ஊரை சுத்தி பார்க்க கிளம்புறாங்க. ஆனா இவளுக்கு மட்டும் ஏன் இப்படி ஒரு கஷ்டகாலம்? பெண்ணை பார்த்து பெருமூச்சு விட்டபடி அறைக்குள்ளேயே தெரிஞ்சுக்கிட்டு இருந்தா. மீனாவுக்கு ஏற்பட்ட இந்த புது மாற்றத்தை சகஜமா ஏத்துக்கணும்னு அவளுக்கு கத்து கொடுத்துட்டு இருந்தா. அவ வயிற்று வலியால அழும்பொழுதெல்லாம் இவளும் கூட சேர்ந்து அழுது இனிமே அவ எப்படி பெரிய மனுஷியா லட்சணமா மத்தவங்க கிட்ட பேசி பழகணுன்றதையெல்லாம் சொல்லி கொடுத்துட்டு இருந்தா. அஞ்சாவது நாள் காலையில ஊர் திரும்பும் பொழுது மனசு முழுக்க ஏமாற்றம் தான் இருந்துச்சு. அவ்வளவு காசு கொட்டி அத்தனை தூரத்துல இருந்து கிளம்பி வந்து கடைசியில அங்கே இருந்த அந்த லாட்ஜ் ரூம்லயே அலுத்து சலிச்சியும் இருந்து வந்தாச்சு. ஃப்ரெண்ட்ஸும் லேடிஸ் கிளப்ல இருக்கவங்களும் நாளைக்கு என்ன கேட்பாங்களே, எங்கெல்லாம் போன என்னெல்லாம் பண்ணேன்னு நான் அவங்களுக்கெல்லாம் என்ன பதில் சொல்ல முடியும்? கணவன் கிட்ட சொல்லும் பொழுதே அவளுக்கு துக்கம் தொண்டை அடைக்க ஆரம்பிச்சது. கண்ணு முன்னாடி நாலு நாட்களா சிறைப்பட்டிருந்த அந்த லாட்ஜ் அடையோட அழுக்கு பிடிச்ச அந்த பச்சை நிற சுவரும், கடகடன்னு சத்தமிடுற அந்த கட்டிலும், கிணத்து ராட்டின மாதிரி சுத்தின அந்த ஃபேனும், ரூம் முழுக்க எந்தெந்த காதலர்களோ நகத்தால கீறி வச்ச பேர்களும், ரகு அப்பப்ப வாங்கி வந்த அந்த வாயில வைக்க முடியாத சாப்பாட்டு வகைகளும், ஜன்னல் வழியா தெரிஞ்ச பலவிதமான மக்களும், அந்த தெருவுல என்னென்னவோ பொருட்களை வித்து போயிட்டு இருந்த வியாபாரிகளோட கூக்குரல், கடைசியா ஓய்வே இல்லாத அந்த கடலோட ஓன்ற இரைச்சலும். இதை தவிர்த்து அவ இந்த பிரயாணத்துல வேற என்னத்தை அனுபவிச்சா? அலுப்போட காரை விட்டு இறங்கினவளோட கண்கள்ல முதல்ல தென்பட்டது என்னமோ லக்ஷ்மியோட ரூம் தான். ஜன்னலை ஒட்டின கட்டில்ல சாஞ்சு உட்கார்றதுக்கு சௌகரியமா முதுகு பக்கமா தலையணைகளை வச்சுக்கிட்டு உட்கார்ந்துட்டு இருந்தா லக்ஷ்மி. அவளோட பார்வை தோட்டத்துல பூத்திருந்த அந்த வண்ண வண்ணமான பூக்கள் மேல படிஞ்சிருந்தது. அடுத்த நிமிஷம் வானத்துல வட்டமிடுற அந்த பட்டாம்பூச்சிகளை ஆச்சரியமா பார்த்துக்கிட்டு இருந்தது.
ஏனோ இந்த காட்சியை பார்த்துட்டு இருந்த விமலாவுக்கு இதுவரைக்கும் ஏற்படாத ஒரு புது உணர்வை கொடுத்துச்சு. அவ தலையில யாரோ ஓங்கி அடைஞ்ச மாதிரி ஒரு அதிர்ச்சியை தந்தது. நாலு நாள் ஒரே ரூம்ல சேர்ந்த மாதிரி உட்கார்ந்துட்டு இருக்கிறதுக்கே அவளுக்கு இவ்வளோ எரிச்சலா இருந்ததே. அப்படி இருக்கும் பொழுது இருபத்தஞ்சு வயசுல இருந்து இதோ இந்த நிமிஷம் வரைக்கும் வெளி உலகத்தை கண்ணால கூட பார்க்க முடியாம இப்படி ஜன்னல் வழியா தெரியிற உலகத்தையே பார்த்து திருப்தி பட்டுக்கிட்டு வேண்டா வெறுப்பா அவ போடுற சோத்தை தின்னுக்கிட்டு வருஷ கணக்கா இந்த ரூம் சுவத்தையும் அதுல மாட்டியிருக்க படங்களையும் அந்த படத்துக்கு பின்னாடி ஓடி ஒளியிற பள்ளியையும் பார்த்துக்கிட்டு எப்படிதான் காலத்தை தள்ளினாங்க? நெஞ்சுக்குள்ள இந்த கேள்வி முளைச்சதுமே ஸ்தம்பித்து போய் நின்னுட்டா விமலா. மறுபடியும் தலையை நிமித்தி பார்த்தப்போ லக்ஷ்மி இவங்கள தான் பார்த்துக்கிட்டு இருக்கான்றது தெரிஞ்சுது. முதல் முதலா மாமியாரை பார்த்து லேசா சிரிச்சா. அது லக்ஷ்மிக்கே பெரிய ஆச்சரியத்தை தந்தது. மீனா, முதல்ல போய் பாட்டி கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கப்போ. மக கிட்ட விமலா சொன்ன வார்த்தைகளை ரகுவால கூட நம்ப முடியல. நாட்கள் அப்படியே நகர இப்ப எல்லாம் வருஷம் வருஷம் அவங்க உல்லாச பயணம் போகும் பொழுதெல்லாம் கூட லக்ஷ்மியையும் கூட்டிட்டு போறாங்க. இது தவிர லக்ஷ்மியோட விருப்பத்தையும் நிறைவேற்றுற மாதிரி காசி ராமேஸ்வரம் கூட போயிட்டு வராங்க. எல்லாம் எப்படி சக்கர நாற்காலியில லக்ஷ்மியை உட்கார வச்சுக்கிட்டு தான் மகனும் மருமகளும் மாத்தி மாத்தி வண்டியை தள்ள சின்ன குழந்தை போல வாய்க்கொல்லா சிரிப்போட லக்ஷ்மி வளைய வளைய வரா. தன்னை இப்படி பறிஞ்சு பறிஞ்சு பாத்துக்கிறதுக்கு லக்ஷ்மி மகனுக்கும் மருமகளுக்கும் மனசார நன்றி சொல்ல, தன் தாய் இவ்வளோ காலம் இழந்திருந்த சந்தோஷத்தை திருப்பி தந்ததுக்காக ரகு விமலாவுக்கு நன்றி சொல்ல, விமலா மட்டும் தனக்கு இப்படி ஒரு ஞானோதயத்தை தந்த கன்னியாகுமரி லாட்ஜ் ரூமையும் அந்த அறையில இருந்த அந்த சின்ன ஜன்னலையும் அடிக்கடி நினைச்சுக்கிறதுண்டு. கதை முற்றும். எந்த ஒரு பிரச்சனையும் தனக்கு ஏற்படும் பொழுதுதான் அதுல இருக்க கஷ்டமும் வலியும் புரியும்னு சொல்லுவாங்க. அப்படிதான் இவ்வளோ நாள் தன் மாமியார் அந்த ரூம்குள்ள அடைஞ்சிருந்த அந்த கஷ்டம் எவ்வளோ பெருசுன்றது ஒரு நாலு நாள் ரூமுக்குள்ள விமலா அடைஞ்சிருக்கும் பொழுதுதான் அவளால் அதை முழுசா புரிஞ்சுக்க முடிஞ்சு தன் மாமியாரை நினைச்சி அவ வருத்தப்பட்டிருக்கா. அந்த சூழல் மாமியார் இருக்கும் பொழுதே மாறினதுக்கு ரொம்ப நல்லது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் இது மாதிரி நிறைய கதைகளுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. திரும்ப வேற ஒரு நல்ல கதையுடன் நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். அதுவரையில் நன்றி.